வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நடிகர் சசிகுமார் இருக்கார்ல, கோலிவுட் இண்டஸ்ட்ரி மேலேயே பயங்கர கோபங்க. ஏன்னா அஜித்குமாருடைய இறப்புக்கு மேக்சிமம் எந்த நடிகர்களும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, வாயவே திறக்கலை. நேற்று ஆயா கிட்ட இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லவே இல்லைங்க. நடிகர்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. ஆனால் அதிமுக ஆட்சியில் இதே நடிகர்கள் தானே பொங்குனாங்க, கொந்தளிச்சாங்க. ஏன் இப்போ மட்டும் யாருமே வாயை திறக்கலை அப்படிங்கிறதான் நிறைய பொதுமக்களுடைய கேள்வியாகவும் இருக்குது, ஆதங்கமாகவும் இருக்குது. அதனால நடிகர்கள் திரை பிரபலங்களை நம்பவே கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்தாச்சு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இது எல்லாத்தையும் தாண்டி நடிகர் சசிகுமார் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். அவர் சமீபத்தில் அவருடைய திரைப்பட விழாவில் கலந்துருக்காரு. ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போது போல அதனுடைய ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் படங்களுடைய ஆடியோ லான்ச்சு, ப்ரொமோஷன் ஃபங்க்ஷன்ஸை கல்வி நிறுவனங்களில் நடத்த எனக்கு விருப்பம் கிடையாது. இப்போலாம் நிறையா படங்களுடைய ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா கல்லூரிகளில் வந்து நடத்தப்படுது. சென்னையில் ஸ்ரீராம் யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நடத்தப்படுது. ஆனால் சசிகுமார் என்ன சொல்லியிருக்காரு, என் படம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை கல்வி நிலையங்களில் நடத்துறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் கல்வி நிலையங்களை நான் மிஸ்யூஸ் பண்ண விரும்பலை. கல்வி நிறுவனங்கள் படிப்பதற்கு மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் பேசியிருக்காரு. சசிகுமாருடைய இந்த கருத்துக்கு டெஃபினட்டாக நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி அப்படிங்கிற போர் விமானம் இருக்குல்ல, யூகே உடைய போர் விமானம், அது வானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது திடீர்னு எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக திருவனந்தபுரம் ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கே வந்து லேண்ட் ஆயிருச்சு. நார்மலாக ஒரு போர் விமானம் வானில் பறந்துட்டு இருக்கும்போது எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுறதெல்லாம் அபூர்வம், மேக்சிமம் அப்படியெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்கிறாங்க, கான்டாக்ட் பண்ணுறாங்க. அவங்களும் சேஃப்டிக்காக இறக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் இறக்கிட்டு அதில் ஃபியூயெல்லாம் ஃபில் பண்ணிட்டு சரி எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தால் எடுக்கவே முடியலை, ஆனாகவே இல்லை. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க யூகே நாட்டை சேர்ந்த டெக்னீஷியன்ஸ்லாம், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. இப்போ இது எப்போ தெரியுமா திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆனிச்சு? ஜூன் பதினாலாம் தேதி. கிட்டத்தட்ட இருபத் இருபது நாட்களுக்கு மேலாக அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி அப்படிங்கிற போர் விமானம் கேரளா ஏர்போர்ட்லேயே இருக்குது. இப்போ வேறு வழி இல்லாமல் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் இருக்குல்ல, மிகப்பெரிய பிரம்மாண்டமான விமானம், அதில் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானத்தை டிஸ்மேண்டில் பண்ணி அதன் பாகங்களை அதில் ஏற்றி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு எடுத்திருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம், ஒரு அதிர்ச்சியான ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இருக்குல்ல, அதில் ஐம்பது விழுக்காடு கல்லூரிகள் கிட்ட பிரின்சிபல்ஸே இல்லையாம், முதல்வரே இல்லாமல் கல்லூரிகள் இயங்கிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்குங்க. கரெக்டாக டேட்டாவோட சொல்லணும்னா தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள் இப்போ இருக்கு. கல்லூரி பிரின்சிபலுக்கான காலி பணியிடம் தொண்ணூற்றி ஆறாக உயர்ந்திருக்கான். ஜூன் முப்பதாம் தேதி ஆறு காலேஜுடைய பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிருக்காங்க. இதன் காரணமாக அந்த காலி பணியிடம் தொண்ணூற்றி ஆறாக உயர்ந்திருக்கு. ஒரு காலேஜுக்கு முதல்வரே இல்லாமல் எப்படி அந்த காலேஜ் ஒழுங்காக ரன் ஆகும்? இதெல்லாம் அத்தியாவசியமான வேலை. உடனடியாக தமிழக அரசாங்கம் அந்த காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் நாலு, சன் நியூஸ் இருக்காங்களே, எப்பேற்பட்ட ஃபேக் நியூஸை பரப்பி விட்றாங்க. என்ன பண்ணாங்க? அண்ணாமலையோட நிக்கிதா நிற்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணாங்க. அது நிக்கிதாவே கிடையாது, அது திருவள்ளூர் மாவட்ட பாஜக நிர்வாகி ராஜினி அவங்க பேரு. வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது. அஜித்குமார் மீது புகார் கொடுத்த நிக்கிதா பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர், திடுக்கிடும் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறாங்க. சரி, பாஜகவுடைய ஆதரவாளராக இருந்தால் என்ன? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கட்சியை பிடிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய தப்புல கட்சிக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாதுல்ல. நிக்கிதாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அதிகமாக வலியுறுத்துறதே பாஜக தான். பாஜகவை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களாவது நிக்கிதாவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா? ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை அப்படிங்கிறதான் பாஜக சப்போர்ட்டர்ஸுடைய குரலாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நிக்கிதா பாஜகவுடைய ஆதரவாளர், திடுக்கிடும் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் சன் நியூஸுடைய குணசேகரன்லாம் நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த குணசேகரன், செந்தில்வேலு, ஜீவ சகாப்தம், ஹாசிஃபு இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்களை பற்றி இடும்பாவனம் கார்த்திக், நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சாளர், அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, நியூஸ் பதினெட்டில் இந்த குணசேகரன், செந்தில்வேலு, ஜீவ சகாப்தம், ஹசீஃபு இவங்கெல்லாம் வேலை பார்க்கும்போது இந்த நாலு பேருமே திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு மாரிதாஸ் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அப்போ அந்த நேரத்தில் இந்த நாலு பேருக்கு ஆதரவாகவும் மாரிதாஸை எதிர்த்தும் குரல் எழுப்பணும். நான்லாம் குரல் எழுப்பினேன், பத்திரிகையாளர்களுக்கு எதிராகவா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு குரல் எழுப்பினேன். ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது மாரிதாஸ் சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி. இவங்க இப்போ எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஒத்து ஊதுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அன்னைக்கு இவங்க நாலு பேருக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணி குரல் எழுப்பணும், ஆனால் நாலு பேருமே திமுகவுக்கு பயங்கரமான ஆதரவாக முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு பாஜகவினர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பி விடக்கூடிய மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இது மாதிரி தொடர்ந்து அவங்க பொய்யான செய்திகளை பரப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு ஒரு முடிவே கிடைக்காது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்போ ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.